வந்திருக்குது. ஆனா யோசனை பண்ணி பாருங்க, அறம் கொட்டி கிடந்ததே, அந்த அறம் இப்ப எங்கே போச்சு? அறம் இருக்கிறதா? அந்த காலத்துல உரம்பரைங்க வீட்டுக்கு வந்தா, உறவுகள் வீட்டுக்கு வந்தா குழந்தை ஓடி வந்து வாங்க மாமா வாங்கத்த, இப்பதான் வந்தீங்களா, உட்காருங்கத்த, சாப்பிடுங்கத்த என்று சொன்னது அந்த காலம். இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு உரம்பரைக்கு போனோம்னா, உறவுகளை பார்க்க போனோம்னா, அந்த குழந்தைங்க தலைய குமிஞ்சு செல்லைவே நடுவர் சொன்ன மாதிரி தடவிட்டே உட்கார்ந்து இருக்குது. இது என்ன வளர்த்தி இருக்கிறோம் நம்ம?
போன வாரம் நடந்துச்சுன்னு சொந்தக்காரன் வீட்டுக்கு வர்றான். எப்படியாவது அவங்க வீட்டுல சாப்பிட்றணும்னு நினைக்கிறான். எப்படியாவது மதியான சாப்பாட்டுக்கு ஒரு 100 ரூபாயை மிச்சம் பண்ணிடுவோம், மாமன் வீட்டிலேயே சாப்பிட்டுருவோம்னு நினைக்கிறான். இவன் வந்தா திங்காம போமாட்டான்னு நினைச்ச புருஷன் பொண்டாட்டி ஒரு ஐடியா பண்ணாங்க. இங்க பாரு, நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ அலற மாதிரி அலற, நம்ம ரெண்டு பேரும் சண்டையில அவன் போயிடுவான் அப்படின்னா.
அடட
சரின்னு அதே மாதிரி அடிக்கிற மாதிரி ஆக்ஷன் பண்ணா புருஷன் அடி வாங்குற மாதிரி ஆட்டு அழுது ஒப்பாரி வச்சா யாரு?
மனைவி.
பொண்டாட்டி. வந்தவன் பார்த்தா ஐயோ குடும்பமே சண்டையில் இருக்கு, இங்க நாம இங்க சோறு திங்கிறதுன்ட்டு போயிட்டான். ஒரு 2 நிமிஷம் ஆச்சுன்னு புருஷன் சொன்னா, பாத்தியா அவனை அடிக்கிற மாதிரி எப்படி ஆக்ஷன் பண்ண பாத்தியா, யோ நீ என்னையா பிரமாதம், அடியே வாங்காம அடி வாங்கின மாதிரி அலறி துடிச்சு நடிச்ச பாத்தியா, நான் தாயா பிரமாதம்னா.
பாலே.
கதவு தடான்னு திறந்தது, போற மாதிரி போயிட்டு நான் வந்தேன் பாத்தியா, இதுதான்டா உலகத்திலே பிரமாதம்னா அவன். யோசிச்சு பாருங்க, வல்லவனுக்கு வல்லவன் வையகத்துல உண்டு விருந்தோம்பல் பண்பு இந்த காலத்துல இருக்கானே. நீங்க யோசிச்சு பாருங்க, வீட்டுல சாப்பிட வந்தவங்கிட்ட எப்பதான் சாப்பிட்டுட்டே வர வேண்டியது உங்க வேலையாவே போச்சுங்கிறான். எங்க வீட்டுக்கு வந்தவங்கிட்ட அவன் சாப்பிட்றதுக்கு தான் வந்திருக்கான், சாப்பிட்ற நேரத்துக்கு தான் வந்திருக்கான்.
ஆமா,
நல்லா கேட்டுங்க, நமக்கு உணவில்லாமல் போனாலும் விருந்தினருக்கு உணவு உபசரிப்பதுதான் நம் கொங்கு மண்ணினுடைய பாரம்பரியம். யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெருமைக்குரியது. வாங்க வரும்போதெல்லாம் சாப்பிட்டுட்டே வந்திருக்க வேண்டியது. அப்படியே சாப்பிட்டு வந்திருந்தாலும் ஒரு வாய் சோறு போடாமையா போயிருவீங்கன்னா, அப்படியே ஒரு வாய் சோறு போட்டாலும் போகும்போது பிள்ளை கையில 5 பத்தோ கொடுக்காமையா போயிருவீங்கன்னா அவன். உடனே இவன் சொன்னான், அப்படியே 5 பத்து கொடுத்தாலும் வாங்குற மாதிரியா உங்க புள்ள குட்டியை வளர்த்து வச்சிருக்கீங்கன்னா இவன். கடைசியில வரைக்கும் அவன் சோறு போட்ட மாதிரியும் இல்லை, இவன் காசு பணம் கொடுத்த மாதிரியும் இல்லை. இது என்னன்னு இந்த கால வாழ்க்கை?
வாயிலேயே ரவையை வாங்கி உப்புமா கட்டி போட்டுட்டாங்க ரெண்டு பேரும்.
ஆமாண்ணே, வெறும் வாயிலேயே உப்புமா, இது ரொம்ப தப்புமா.
நடுவர்கள் இதைத்தான் நடுவர்கள் சொல்ற, உறவுகளுக்கு சோறு போடாட்டி பரவாயில்ல, பெத்த தாய் தகப்பனுக்கு இன்னைக்கு சோறு போடுறோமா? யோசனை பண்ணி பாருங்க. அந்த காலத்துல கூட்டு குடும்பம் இருந்தது. அப்பா அம்மா மாமனார் மாமியா நாத்தனார் கொழுந்தியா குழந்தைங்க பேரம் பேத்திய குடும்பம் நிறைய குடும்பங்கள் இருந்தாங்க ஜனங்க. இன்னைக்கு எத்தனை பேர் இருக்கிறவங்க?
நம்மள நம்மையே கேட்டு பார்ப்போம். அந்த காலத்துக்கு இந்த காலத்துக்கு வித்தியாசம் நம்மளே உணர்வோம். ரெண்டு பேர் இருக்கிறோம், புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேர் இருக்கிறோம். நம்ம பெற்றிருக்கிற குழந்தைகளையும் கூட ஹாஸ்டல்ல விட்டு இருக்கிறோம். ஏமாந்து அம்மா அம்மா வயசானவங்க இருந்தாங்கன்னா அவங்களை கொண்டு போய் முதியோர் இல்லத்துல விட்டுருக்கிறோம். கோயமுத்தூர்ல எத்தனை முதியோர் இல்லங்கள் இருக்குது? அந்த காலத்துல இருந்ததா?
இருந்துச்சா?
இருந்துச்சா? யோசனை பண்ணி பாருங்க.
ஒரு நல்ல கைதட்டல் கொடுங்க. இன்னைக்கு சமூகத்தினுடைய பெரிய அவலத்தை தன்னுடைய வார்த்தையில ஒரு பட்டிமன்றத்துல பதிவு செஞ்சிருக்காரு. இன்னைக்கெல்லாம் அண்ணே, போன வாரம் என் ஃப்ரெண்டு பெங்களூர்ல ஐடி கம்பெனில வேலை பார்க்குறான். உண்மையிலுமே நான் கேட்டேன், என்ன மாப்பிள்ளை எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கும். அப்புறம் ஃபேமிலி, குடும்பம், ஜாயிண்ட் ஃபேமிலி அப்படின்னு என்னடா கூட்டு குடும்பம்னா. அப்படியா? அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி, மாமா, அத்தை, சித்தப்ப, பெரியப்ப, அங்காளி பங்காளி எல்லாம் ஒன்னா இருக்கீங்களாடா? இல்ல, நானும் என் பொண்டாட்டியும் இருக்கோம்னா. இது ரெண்டும் இன்னும் பிச்சுக்காம தெரியுது, அதுக்கு பேரு தான் கூட்டு குடும்பம்ங்கிறான். நீங்க யோசிச்சு பாருங்க, எத்தனை உறவுகளோடு வாழ்ந்தோம். வாழ்க்கையில எது மகிழ்ச்சி தெரியுங்களா? எத்தனை வரவுகளோடு வாழ்ந்தோம் என்பதில் இல்லை மகிழ்ச்சி, எத்தனை உறவுகளோடு வாழ்ந்தோம் என்பதுதான் வாழ்க்கையில உண்மையான மகிழ்ச்சி. அந்த உறவுகள் இன்னைக்கு இருக்கா இந்த வாழ்க்கையில?
நான் அழகா சொன்னீங்க நடுவர். நடுவர் அதான் புருஷன் பொண்டாட்டி இருக்கிறதே கூட்டு குடும்பம்னு நினைக்கிற சூழ்நிலைக்கு இன்னைக்கு வந்திருக்கிறோமே. உங்களுக்கு நான் பேசுறது புரியுதா புரியலான்னு தெரியல. இன்னைக்கு டவுன்ல அதிகபட்சமாக சிங்கிள் பேரண்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய குழந்தையை புருஷங்கோட கோவிச்சுட்டு பொண்டாட்டி தனியா வளர்த்துறதும், பொண்டாட்டியோட கோவிச்சுட்டு புருஷன் தனியா வளர்த்துறங்கிற கலாச்சாரம் இன்னைக்கு வந்திருக்குதுன்னு சொன்னா இந்த அவல நிலை வாட்ஸ்அப் காலத்துல தான் வந்திருக்குதுங்கிறத நான் பதிவு செய்யறேன். யோசனை பண்ணி பாருங்க.
நீங்க யோசிச்சு பாருங்க, உண்மைதானே? கணவன் மனைவிக்குள்ள சண்டை வர்றது தப்பு இல்லைங்க. அந்த சண்டை காலையில வந்தா சாயந்தரம் சரி ஆயிடும்.
சரியாயிரணும்
அப்படிதான் அந்த காலத்துல இருந்துச்சு. யோசிச்சு பாருங்க, அந்த காலத்துல அப்படிதானே வாழ்ந்தாங்க. ஆனா இன்றைக்கு எதற்கெடுத்தாலும் நீதிமன்றங்களின் படிக்கட்டுகளுக்கு செல்வதால் தான் பல குடும்பங்கள் விவாகரத்துக்காக மாறி இருக்கு அப்படின்னு சொன்னா இது உண்மையா? உண்மையா?
நடுவர்கள். அந்த காலத்துல சண்டைகளும் நிறைய இருந்துச்சு. சண்டைகளோடு சமாதானங்களாகி வீட்டு நிறைய குழந்தைகளும் நிறைய இருந்துச்சு. இன்னைக்கு சண்டை அதிகம் இருக்குது, குழந்தை ஒன்னோ ரெண்டோ இருக்கிறதே பெரிய சிரமமா இருக்குது. நீங்க வித்தியாசத்தை பாருங்க. அந்த காலத்துல எங்க தாத்தாக்கெல்லாம் 12 குழந்தை நடுவர் அவர்களே, 12 குழந்தை. பேரே வைக்க தெரியாது தாத்தனுக்கு, படிப்பறிவு இல்ல. ஆனா குழந்தைய டஜன் பெத்துட்டாரு. பேர் எப்படி வச்சாரு தெரியுமா? சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, தமிழ் மாசம் பேரா வச்சு விட்டாரு. நான் தாத்தா கிட்ட கேட்டேன், ஏன் தாத்தா 13வது பிறந்ததா எந்த மாசம் வச்சிருப்பேன்னு கேட்டேன். தாத்தா கூலா சொன்னார் பதிலு, கேலண்டர்லயும் மாசம் இல்லடா, உங்க பாட்டியாலும் அதுக்கு மேல மாசமா இல்லடா, எனக்கு பிரச்சனை யோசிச்சுட்டானாரு.
அடடா,
எவ்வளவு யதார்த்தமாக வாழ்ந்தாங்க அந்த காலத்துல.
இந்த தாத்தாவுக்கு என்னென்ன வேலை?
அதேதான் வேலை நடுவர் அவர்களை, பேர் வைக்கிற வேலைன்னு.
அதேதான் வேலை, பேர் வைக்கிற வேலை.
ஆமா, யோசனை பண்ணி பாருங்க சார். சார், காதலை பத்தி என் தங்கச்சி சத்யா சொன்னாங்க, என்னமோ சோழக்காட்டு காதல், அந்த காதல், இந்த காதல் சொன்னாங்க. அந்த காலத்திலும் காதல் இருந்தது. காதலும் வீரமும் தமிழனுக்கு அழகு.
சபாஷ்.
காதல் இல்லாம இல்லை. ஆனால் காதல் எப்படி இருந்தது தெரியுமா? புன்னை மரம் பார்க்கிறது என்று காதலனும் காதலியும் சந்திக்கிறார்கள். கொல்லைப்புறத்தில் சந்திக்கின்ற பொழுது புன்னை மரம் பார்க்கிறது, ஐயோ புன்னையும் என் அன்னை வளர்த்தாள், என்னையும் என் அன்னை வளர்த்தாள், எங்க அம்மா அதுக்கும் தண்ணி ஊத்துனா எனக்கும் சோறு போட்டா, அதுக்கு கணக்கு பார்த்தா எனக்கு அது அக்கா மாறு, எங்க அக்கா நம் காதலிப்பதை பார்க்கிறாள், எனக்கு வெக்கமாக இருக்கிறது என்று ஒரு புறநானூற்று பாடு, இந்த அகநானூற்று பாடல அழகா சொல்லி இருக்கிறான். ஆனா இன்னைக்கு சார் யோசனை பண்ணி பாருங்க சார், இவர் யாருமா? ஃப்ரெண்டா? இல்ல. அதுக்கு மேல, அதுக்கு மேலனா லவ்வரா? இல்ல, அதுக்கு கீழே. ஃப்ரெண்டுக்கு மேல, லவ்வருக்கு கீழே, மீடியமா என்னமா?
லவ்வருக்கு கீழே
பெஸ்டி.
பெஸ்டி.
பெஸ்டி. யோசனை பண்ணி பாருங்க, நாகரிகம் எவ்வளவு கெட்டுக்கொண்டிருக்கிறது என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். உண்மையிலேயே நாம் வாட்ஸ்அப் காலத்தில் தான் இருக்கிறோம். வாட்ஸ்அப் காலம் நமக்கெல்லாம் எத்தனை பிரச்சனைகள் கொடுத்து கொண்டிருக்கிறது யோசனை பண்ணி பாருங்க. அன்னைக்கு பொய், பித்தலாட்ட, திருடு, கபடு எல்லாம் இருந்தது, இன்னைக்கு இருக்குது. ஆனால் அன்னைக்கு இருந்தது 2% என்று சொன்னால் இன்னைக்கு 100% வளர்ந்திருக்குதே. அழகா நடுவரை போன்ற ஒரு புதுக்கவிஞன் அழகாக சொன்னார், அந்த காலத்திலே 10 தலை ராவணன் ஒத்த சீதையை சிறையெடுத்தான்.
ஆ
10 தலை ராவணன் ஒத்த சீதையை அந்த காலத்திலே சிறையெடுத்தான். ஆனால் இன்று ஒத்த தலை ராவணங்கள் தினம் 10 சீதையை அல்லவா சிறையெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று எழுதுகிறான் என்று சொன்னால் இன்றைய சூழ்நிலை எவ்வளவு மோசமாக நோக்கி போய் கொண்டிருக்கிறது நடுவர் அவர்களே, யோசனை பண்ணி பாருங்க.
ஆ
அந்த காலத்துல டிவி எல்லாம் பஞ்சாயத்துக்கு ஒரு டிவி இருக்கும். யோசனை பண்ணீங்களா? எல்லாரும் பஞ்சாயத்து போர்டுல போய் உட்கார்ந்து தான் அந்த டிவி பார்த்தோம். அப்பெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, அந்த டிவியில எந்த ஆபாசம் இல்லை. ஆனா இன்னைக்கு வீட்டுல எல்லா வீட்லயுமே டிவி வந்துருச்சு. அன்னைக்கு பஞ்சாயத்துக்கு ஒரு டிவி இருந்தது, இன்னைக்கு ஒவ்வொரு டிவியிலும் தினந்தோறும் 10 பஞ்சாயத்து நடந்துட்டு இருக்குது. பாத்தீங்கன்னா தெரியும் என்ன பேசுறது, பொய் பேசுறது, பித்தலாட்டத்தை பேசுறது எல்லாமே இருக்குது. அந்த காலத்துக்கு இந்த காலத்துக்கு வித்தியாசங்கள் நிறையாக சொல்லலாம். நான் முடித்துக் கொள்ளுகிறேன் நடுவர் அவர்களே. கல்வியை பேசினேன், காதலை பத்தி பேசினேன்.
ஆ
மதிப்பெண்களுக்காக படிக்கின்றது இந்த காலம். என் புள்ள 500க்கு 500 வாங்கணும், நீட்டு பாஸ் பண்ணணும், எல்லாத்துலயும் இந்த மாதிரி மதிப்பெண் வாங்கணும் வாங்கணும்னு படிக்க வைக்கிறோம். ஆனா அது மதிப்பெண் வாங்க முடியல, தவறான முடிவுக்கு போகுது. அந்த காலத்துல இவ்வளவு மார்க்கெல்லாம் குழந்தை வாங்கல, ஆனா நல்லா வாழ்ந்தாங்க. ஏன் தெரியுமா? மதிப்பெண்களுக்காக படிப்பது இந்த காலம், மதிப்பான எண்ணங்களுக்காக படித்தது அந்த காலம். இதுதான் வித்தியாசம். அருமை குழந்தைகளை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள்.
அருமனை.
நான் நிறைவு செய்கிறேன், இப்படி நிறைவு செய்கிறேன். நான் சொன்ன குழந்தைங்க வீட்டு நிறைய இருந்துச்சுன்னு.
சொல்லுங்க.
இன்னைக்கு அந்த காலத்துல நம்மளுக்கு ஓலை வீடு இருந்தது, குடிசை வீடு இருந்தது. வீடும் கூட இல்லாம கட்டுத்தரையில மாட்டு தொழுவத்துல வாழ்ந்தோம். ஆனா இன்னைக்கு எல்லாருக்குமே என்ன சொல்ல, மச்சு வீடு இருக்கிறது. 2 மாடி 3 மாடி 4 மாடி வீடுகள் உயர்ந்து நிற்கிறது. வாழ்க்கை தரம் மேலே ஓங்கிக் கொண்டிருக்கிறது. மறுக்கவில்லை. பெண்கள் தன்னம்பிக்கையோடு இருக்கிறார்கள். வாழ்க்கை தரமே நமக்கு வசதியாக இருக்கிறது, மறுக்கவில்லை. ஆனால் வாழ்க்கை எப்படி இருக்குது தெரியுமா? அன்று உடைந்த வீடுகள் நமக்கு இருந்தது, ஆனால் உடையாத உள்ளங்கள் வீட்டுக்குள்ளே இருந்தது.
சுபாஷ்,
இன்று உடையாத வீடுகள் உயரமாக இருக்கிறது, ஆனால் அத்தனை வீட்டுக்குள்ளும் மனங்கள் எல்லாம் உடைந்தல்லவா கிடைக்கிறது. சிந்தித்து பாருங்கள் அருமைக்குரிய பெரியோர்களே, இதை மாற்ற வேண்டும். எங்களுக்கும் வாட்ஸ்அப் காலம் வசந்தமாக இருந்தால் மகிழ்ச்சி தான் இருவருக்குமே. அது மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்ற ஏக்கத்தோடு தான் நான் சொல்லுகின்றேன். வயல்வெளி காலம் போல உணவிலேயோ உடையிலேயோ உள்ளத்திலேயோ கல்வியிலேயோ காதலிலேயோ எதிலேயுமே பின்தங்கிக் கொண்டிருக்கிறது. இனி வரும் காலங்கள் வாட்ஸ்அப் காலங்கள், வயல்வெளி காலத்தில் இருந்த வாழ்க்கைக்கு நாம் மாற முயற்சிப்போம், உறுதிமொழி ஏற்போம் என்று சொல்லி உங்களில் ஒருவனாக விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
எவ்வளவு ஒரு அதிகமான பேச்சு என்பதை விட எவ்வளவு ஆழமான பேச்சு என்பதில் தான் ஒரு பேச்சாளர் வெற்றி அடைகிறார். அண்ணன் தனபால் அவர்களுக்கு ஒரு நல்ல கைதட்டலை கொடுக்கலாம். நல்ல வார்த்தைகள், ஒரு சொல்ல கூட நீக்க முடியாது. அறத்துடனும் தரத்துடனும் பேசி இருக்கிற அன்பு அண்ணனுக்கு இந்த சபை பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறது. உண்மையிலுமே இவங்களை பேச விடுறதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை நான் சொல்றேன். இன்னைக்கெல்லாம் நகர நாகரிகம் எப்படின்னு இருக்கு இந்த காலத்துல. அந்த காலத்துல உண்மையிலுமே சொல்றேன், நம்ம பாதுகாப்புக்காக நாயை வளர்ப்போம், நம்ம பாதுகாப்புக்காக நாயை வளர்ப்போம். ஆனா இன்னைக்கு நாயோட பாதுகாப்புக்காக நாம உட்கார்ந்துருக்கோம். நம்பிக்கை இல்லை. அன்னைக்கெல்லாம் எங்க வீட்டுக்கு பக்கத்துல என்ன 50,000 ரூபா கொடுத்து என்ன நாய்க்குட்டியை வாங்கிட்டு வந்திருக்கான் ராஜபாளையத்துல இருந்து. 50,000 ரூபா. இந்த நாய்க்குட்டி நடு ஹாலில் தூங்கிக்கிட்டு இருக்கு, இவன் கொட்டை கொட்டை உட்காந்து முழிச்சுக்கிட்டு இருக்கான். டேய், அது முழிச்சிருக்கணும், நாம தூங்கணும், நம்ம பாதுகாப்புக்கு தாண்டா அதுங்கிற 50,000 ரூபா போட்டு வாங்கிட்டு வந்திருக்கிறனுங்க, தேவனா தூக்கிட்டு போயிடுவானுங்க, அதனால தான் நான் முழிச்சிருக்கேங்கிறான். நீங்க யோசிச்சு பாருங்க, யாராவது வீட்டுக்கு போனா மதிப்பு மரியாதையோட நடக்கிறாங்களா இன்னைக்கு, அல்லது நடத்துறாங்களா? உண்மையிலுமே நான் தமிழாசிரியர், எல்லாரும் என்ன சொன்னாங்க, நல்லா ஆசிரியர்னு. அப்படி தெரு வழியா நடந்து போறேன், ஒரு வீட்டு கதவுல ஒரு வாசகம் இருந்தது. என்ன தெரியுங்களா? நாய்கள் ஜாக்கிரதை.
எட்டி பார்க்கிற ஒரு குட்டி நாய் படுத்து கிடக்குது. ஒரு நாய் இருக்கு, ஆனா இங்க நாய்கள்னு போட்டிருக்காங்க. ஒருமை பன்மை பிழை, அதனால அதை திருத்தணும் சொல்லிட்டு எட்டி பார்க்கிற அந்த குட்டி நாயை கட்டி போட்டிருந்தாங்க. அந்த தைரியத்துல கதவை திறந்துட்டு உள்ள போறேன். உள் வீட்டு கதவு பூட்டி இருக்கு, நிலக்கதவு பூட்டி இருக்கு. அழைப்பு மணி காலிங் பெல்ல அழுத்தறேன், திறக்கல. கதவை தட்டுன பாருங்க, படான்னு கதவை திறந்து யாரு என்ன வேணும் எதுக்கு வந்த அப்படின்னு பாருங்க. கதவை அடைச்சிட்டு வெளியில வந்துட்டேன். கரெக்டா தான் போட்டிருக்கான். ஒரு நாயை கட்டி போட்டிருக்கேன், ஒரு நாய் வீட்டுக்குள்ள அவுத்து விட்டுருக்கேன். நாய்கள் ஜாக்கிரதைன்னு சரியா தான் போட்டிருக்கேன். சார் என்ன சார், சக மனிதனிடத்துல அன்பாக ஒரு வார்த்தை பேசுவதற்கு கூட இன்றைக்கு இந்த உலகம் தயாராக இல்லைன்னா இந்த உலகம், இந்த வாழ்க்கை, இன்றைய சூழல் என்ன நல்லா இருக்குன்னு கேட்டாரு. ஒரு வார்த்தை சொன்னாங்க பாருங்க, உண்மையிலுமே சந்தோஷமா இருந்தது. சார் கூட்டு குடும்பம் இருக்கா? நான் ஒன்னு சொல்றேன், அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்னு எல்லாரும் படிச்சாங்களா? அவரை விடவும் பெரிய தெய்வம் யாரு தெரியுங்களா? அவர்களை அநாதை இல்லத்தில் விடாதவனே நாம் வணங்குகிற முதல் தெய்வமாய் இருக்கணும் அப்படின்னா அப்படிப்பட்ட வாழ்க்கை அந்த காலத்தில் இருந்ததே, இந்த காலத்துல எல்லாம் இருக்கு. அம்மா காரைக்கால் அம்மா, காரைக்கால் அம்மையாருக்கு அடுத்தபடியா அதே பொறுமையோட உட்கார்ந்து இருக்காங்க. பெருமாநல்லூர் மண் தன்னை நம்பி வந்தவர்களுக்கு பெருமை சேர்க்கிற மண். நம்பி வாங்க. எல்லோரும் கைதட்டி காரைக்கால் யோகதர்ஷினி அவர்களை வரவேற்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஹலோ.